Welcome to namtindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனத்திலிருந்து சென்னைக்கு போகிற மேம்பால இறக்கத்தில் இருக்க நம்ம i5 CAR CARE தாங்க வந்திருக்கோம். நம்ம i5 car கேரில் car wash and bike wash ரெண்டுமே சிறப்பான முறையில் பண்ணி தராங்க. கார் வாஷ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. கார் வாஷ் வந்து கார் ஃபோம் வாஷாக இவங்க பண்ணுறாங்க. வித் அண்டர் சேஸ் கிளீனிங்கோட பண்ணி தராங்க. வேக்யூம் மிஷின் யூஸ் பண்ணி தான் இன்டீரியர் ஃபுல்லாகவே இவங்க பக்காவாக க்ளீன் பண்ணி தராங்க. இந்த 500க்கே நம்மளுக்கு வண்டி டேஷ்போர்டுமே க்ளீன் பண்ணி தராங்க. டோர் பேடுமே பாலிஷ் பண்ணி தராங்க. மிரர் பாலிஷிங், டயர் பாலிஷிங்குமே பண்ணி தராங்க. பேப்பர் மேட்டுமே போட்டு தராங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே நம்மளுக்கு ஹேங்கிங் பர்ஃப்யூமே போட்டு தராங்க. 4 டயருக்குமே நைட்ரஜன் ஏர் வந்து ஃப்ரீயாகவே டாப் அப் பண்ணி தராங்க. WHEEL ALIGNMENT சர்வீஸுமே பண்ணுறாங்க. வீல் பேலன்சிங் சர்வீஸுமே சிறப்பான முறையில் பண்ணி தராங்க. மேலும் இங்கே டியூப்லெஸ் டயர்ஸ்க்கும் பஞ்சர் ஒட்டி தராங்க. திண்டிவனத்திலேயே மேக்ஸிமம் கிடைக்காத மல்டி பிராண்டட் கார் டயர்ஸுமே இவங்க கிட்ட மிக மிக குறைந்த விலையிலேயே இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் நிறைய இடத்துல பைக் வாஷ் வந்து நார்மலாக பண்ணி தருவாங்க. இவங்க பைக் வாஷே பார்த்தீங்கன்னா ஃபோம் வாஷாக நம்மளுக்கு பண்ணி தராங்க. காரும் சரி பைக்கும் சரிங்க, இந்த FOAM WASH பண்ணுறதால நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்லா மினுமினுன்னு பளபளப்பாக ஷைனிங்காகவே தெரியுது. பைக் FOAM WASH பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 150லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. மேலும் நம் திண்டிவனத்தோட ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு சிறப்பு ஆஃபருமே இவங்க கொடுத்துருக்காங்க. வர ஜூன் 15 வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கார் வாஷ் பண்ணுற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா பைக் வாஷ் ஃப்ரீயாகவே பண்ணி தராங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க.
Tindivanam சர்க்கிளில் இருக்கீங்கன்னா நம்ம i5 CAR CARE வந்து விசிட் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் பார்க்கலாம்.